நிரதிச ஔஜ்வல்யத்துக்கு சர்வ தேஜஸுக்களையும் கீழ்ப்படுத்தி கொண்டிருக்கும் ஔஜ்வல்யம். இத்தால் பிரம்மாதிகளுக்கும் அனைத்தும் காட்ட வேண்டும் இருக்கை இத்தால் விக்கிரக வைலட்சியம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அங்க சர்வ லோகத்துல எந்தெந்த வஸ்துக்கள் பிரகாசத்தை உடையதோ அவைகளெல்லாம் தனக்கு கீழ்பட்டவை, கீழ்பட்ட கொண்டு பிரகாசிக்கக்கூடியது இவனுடைய திருமேனி அப்படின்னு இங்க வியாக்கியானம் பண்ணியிருக்கார் சுவாமி தேசிகனும் சரி பெரிய வியாக்கியானம் பண்ணி ரொம்ப எல்லா பிரகாசமுள்ள வஸ்துக்களை காட்டிலும் அதிக பிரகாசம் உள்ளவன் அப்படின்னு சொல்லி சாதாரண சொல்றார். இத ரொம்ப விவரணா ஐசிங்க சாதிக்கிறார். லோகத்துல பிரகாசம் உள்ள வஸ்துக்கள் எது எது அப்படின்னு சொன்னா அக்னி, நட்சத்திரம், சந்திரன், சூரியன், இவெல்லாம் பிரகாசம் உடையது. இந்த இந்த பிரகாசங்களை காட்டிலும் இந்த பிரகாசங்களை எல்லாம் தன்னுள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடியது எம்பெருமானுடைய பிரகாசம் அப்படின்னு பெரிய வாசன் சொல்லி சாத்தி சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். சுவாமி அதாவது பெருமாள் கிருஷ்ண அவதாரத்துல அஸ்தினாபுரத்துல துரியோதனுடைய அரண்மனைக்கு எழுந்துள்ளார். ஒரு கையினால விதுரரையும் மற்றொரு கையினால சாத்திக்கு ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு பெருமாள் ஏறார். ராஜாக்கள்னா அவள்லாம் எப்பவுமே ஒரு தேஜஸ் உடையவா. இந்த பெருமாள் இவா ரெண்டு பேரோட ஏழத்தையே அவருடைய தேஜஸ் எல்லாம் அப்படியே வழுங்கி போயிட்டான். பானோ கிரகித்வா விதுரம் சாத்தியகீந்த மகாபலம் ஜோதிஷ்யாசி ஆதித்யவத்ராஜன்னு குருன் உச்சாதேன் ஸ்ரீயா அப்படின்னு இந்த எப்படி சூரியனுடைய தேஜஸானது மற்ற ஒளியுள்ள வஸ்துக்களுடைய ஒளிகளை மறைக்கிறது சொல்லப்படுதோ அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய ஒளியை கூட மறைக்கக்கூடியதான தன்மையுடையது அந்த ஔஜ்வல்யம். அதுதான் எம்பெருமானுடைய திருமேனின்னு சாய்கிறார். இதை வியாசர் பாரதத்தை சாய்கிறார். பானோ கிரகித்வா விதம் சாத்விகம் ச மகாபலம் ஜோதீம்சு ஆதித்ய அது ராஜன் குருன் பிரசாதன் செய்யான்னு சாய்கிறார். இதுதான் உபநிஷத்து கூட என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, இது வந்து மண்டுகோபனிஷத்து பேரு, முண்டகோபனிஷத்து பேரு. ந தத்திர சூரியோபாதி ந சந்திரதாரகம் நேமா வித்யுதோபாந்தி குதோயம் அக்னி சமயபாந்தம் அனுவாய சர்வம் சத்தியபாசா சர்வமிதம் விபாதின்னு இவனுடைய மொழிக்கு இவைகள்லாம் ரொம்ப மங்கள், ஒண்ணுமே பிரகாசிக்காது அப்படின்னு எம்பெருமான் எதிரில் இவைகள்லாம் பிரகாசிக்க பிரகாசிக்காது அப்படின்னு சொல்லிட்டார்.
உபனிஷத்து வியாசர் இதை சொன்னார். லோகத்துல பிரசித்தமாக இருக்கக்கூடிய தெய்வம்னு நினைக்கிறாளே சிவன், அவன் மந்திராஜ ஸ்தோத்திரத்துல சொல்றான், ஜோதிஷ் அர்க்கேந்து நட்சத்திர ஜலநாதீன் அனுக்கிரமாத்து ஜுவலந்தி தேஜசா எஸ்ய ஜுவலந்தம் தன்மாமியம். குசுமனுக்கு ஜுவலந்தன் ஒரு திருநாமம் உண்டு. ஜோதி ஒளிய உடையதான அர்க்க சூரியன், இந்து சந்திரன், நட்சத்திரங்கள், என்ன ஜுவலனாதின்னா அக்னி எல்லாம் தெரியும். இந்த எல்லா ஒளிப்பொருள்களையும் சேர்த்து அனைத்தும் லட்சுமி தேசனால் தான் பிரகாசிக்கிறதுன்னு சொல்றார். அவைகளுக்கு ஒளியே நிருசிம்மன்கிட்டே தான் வருது அப்படின்னு சொல்றார்.